உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம். இந்த நிகழ்ச்சியிலே எளிய மருத்துவத்தை ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். அந்த வரிசையிலே இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். சேப்பங்கிழங்கு என்று ஒரு கிழங்கு, சேனைக்கிழங்கு என்று கூட அதை சொல்லுவது வழக்கம். இந்த மியூசிலேஜ் என்று சொல்லக்கூடிய வழுவழுப்பு தன்மையை அது மிகுதியாக பெற்றிருக்கிறது. கொலகேஷியா எஸ்குலென்டா என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது இந்த சேப்பங்கிழங்கு. அது உண்பதற்கு சுவையுடையதாக உள்ளது என்பதை நாம் அறிவோம். இந்த சேப்பங்கிழங்கு செடியினுடைய தண்டை சாறு எடுத்து ஓரிரு சொட்டுக்கள் காதிலே விட்டு வருகின்ற பொழுது காதை பற்றிய தொற்றுக்கள், காதிலே ஏற்படுகின்ற வலி இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த சேப்பங்கிழங்கு தண்டினுடைய சாறு பெற்றிருக்கிறது என்பதை நாம் அறிந்து உணர்தல் வேண்டும். அன்பான நேயர்களே, தேன் பருகுவதற்கு இனிப்பான ஒன்று. தேன் ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. தீக்காயங்களை ஆற்ற வல்லதாக தேன் விளங்குகிறது. நாம் குளிக்கின்ற பொழுது, குறிப்பாக இந்த கோடை காலத்திலே வியர்வை அதிகமாகி பாக்டீரியாஸ் என்று சொல்லக்கூடிய நுண்கிருமிகள் அங்கே தோன்றி வியர்வை நாற்றம், துர்நாற்றம் ஏற்படுகின்ற நிலை உண்டு. இந்த நிலையை போக்குவதற்கு அன்றாடம் காலையிலே குளிக்கின்ற நீரோடு ஒரு தேக்கரண்டி தேன் கலந்து குளிக்கின்ற பொழுது இந்த துர்நாற்றத்தை போக்கக்கூடிய ஒரு நல்மருந்தாக தேன் விளங்குவது மட்டுமல்லாமல் இது ஒரு மாய்ஸ்சரைசர் என்று சொல்லக்கூடிய வகையிலே தோலுக்கு நீர்மை தன்மையை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் பளபளப்பையும் அது தரக்கூடியதாக விளங்கும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, ரஸ் சக்சிடேனா, ரஸ் சக்சிடேனா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது கற்கடக சிங்கி என்று தமிழிலே இதற்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். கற்கடக சிங்கி என்று. இது கடைச்சரக்காக naatu marunthu கடைகளிலே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று. இதை நாம் உள்மருந்தாக பயன்படுத்துகின்ற பொழுது ஒரு கொலகோக் என்கின்ற வகையிலே பித்தத்தை உற்பத்தி செய்யக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது.
பித்த பைக்கு பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. உடலுக்கு டானிக் என்கின்ற வகையிலே உரம் தரக்கூடியதாக, பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. அதோடு கூட அஸ்ட்ரிஜென்ட் என்று சொல்லக்கூடிய வகையிலே வற்றச் செய்யும் தன்மையுடையதாக திகழ்கிறது. மேலும் எக்ஸ்பெக்டோரண்ட் என்கின்ற வகையிலே சளியை வெளித்தள்ளக்கூடியதாக, கபத்தை வெளித்தள்ளக்கூடியதாக இது திகழ்கிறது. நுரையீரலுக்கு பலம் தருகிறது, கல்லீரலுக்கு நலம் தருகிறது. ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, anti viral என்கின்ற வகையிலே பாக்டீரியாஸ் என்கின்ற கிருமிகளையும் கண்ணுக்கு தெரியாத நுண் கிருமிகளையும் இது வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. பெண்களுடைய வெள்ளை போக்கை போக்குவதிலே இது முதன்மையான மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இதனோடு அஜ்வைன் என்று சொல்லக்கூடிய ஓமம், இந்த ஓமம் சேருகின்ற பொழுது வயிற்று கோளாறுகள் அத்துணையும் வேறறுக்கின்ற ஒன்றாக, பசியை தூண்டக்கூடிய ஒன்றாக, கழிச்சலை தணிக்கக்கூடிய ஒன்றாக இந்த ஓமம் திகழ்கிறது. இந்த ஓமமும் கற்கடக சிங்கியும் சேர்ந்து எப்படி மருந்தாகிறது, என்னென்ன பயன்களை தருகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு கற்கடக சிங்கியை பயன்படுத்தி கிருமிகளால் தோலில் ஏற்படக்கூடிய தொற்றுகள் மற்றும் அலர்ஜி, அது தவிர கிருமிகளால் குடலில் ஏற்படக்கூடிய தொற்றுகள், புண்கள் இவற்றை ஆற்றக்கூடிய மருந்து, கழிச்சல் மற்றும் சீத கழிச்சலை சரி செய்யக்கூடிய மருந்துகள் எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம கழிச்சலுக்கான ஒரு மருந்து தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கற்கடக சிங்கி, ஓமம், தயிர், நாட்டு சர்க்கரை. கழிச்சல் இருக்கும் பொழுதோ அல்லது சீத கழிச்சல் இருக்கும் பொழுதோ இந்த மருந்து எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு தொற்று இல்லாத சமயத்துல கூட சில நேரங்கள்ல பாடி ரொம்ப ஹீட் ஆகும் பொழுது அவர்களுக்கு கழிச்சல் உண்டாகும். அப்படி இருக்கும் பொழுது இந்த மருந்து எடுத்துக்கிட்டா உடனடியாக கழிச்சலை போக்கக்கூடிய மருந்தா இது இருக்கும். கற்கடக சிங்கி அப்படின்றது நமக்கு naatu marunthu கடையில இந்த மாதிரி ட்ரையா கிடைக்கும். அது இப்படி இடிச்சு எடுத்துக்கணும். நம்ம ஒரு வெறுகடி அளவு கற்கடக சிங்கி பொடி எடுத்துக்கலாம். இது ஒரு துவர்ப்பியா செயல்பட்டு கழிச்சலை நிறுத்தக்கூடிய மருந்தாகவும் குடலில் உள்ள புண்களை ஆற்றக்கூடிய மருந்தாகவும் இருக்கிறதுனால நம்ம வைரஸ் தொற்றுகளால் சில நேரத்துல குடல்ல புண்கள் ஏற்படும், வைரல் என்ட்ரைட்டிஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம இந்த மருந்தை சாப்பிடலாம். இதோட கொஞ்சம் ஓமம் எடுத்துக்கலாம். ஓமம் ஒரு வெறுகடி அளவு, ஒரு அரை தேக்கரண்டி அளவு நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் ஒரு 20ல இருந்து 30 ml அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் நம்ம நீர் விட்டு அரைச்சிடலாம். நமக்கு டயரியானால டீஹைட்ரேஷன் இருந்ததுன்னா இதோட கொஞ்சம் இந்துப்பு சேர்த்தும் நம்ம எடுத்துக்கலாம்.
இதை வடிகட்டிட்டு இந்த மோரை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். லேசான காரம் சாப்பிட்டாலே ஒரு சிலருக்கு வயிற்று வலி ஏற்படும், கழிச்சல் உண்டாகும். அப்படி இருக்கிறவங்களும் இந்த மருந்து எடுத்துக்கலாம். கற்கடக சிங்கி பொடியை நீரில் இட்டு கொதிக்க வச்சு கஷாயம் தயார் பண்ணி அந்த கஷாயத்தை கொண்டு நம்ம பாதிக்கப்பட்ட இடத்த தொடச்சிட்டு வரும்பொழுது எரிச்சலும் நமைச்சலும் சரியாகும். நம்ம கெமிக்கல் அலர்ஜி ஏதாவது ஏற்பட்டதுன்னா தோலில் இந்த மருந்தை பயன்படுத்தலாம். கற்கடக சிங்கி, ஓமம், தயிர் மற்றும் நாட்டு சர்க்கரை சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது கழிச்சலை போக்கக்கூடிய மருந்தாகவும், சீத கழிச்சலை போக்கக்கூடிய மருந்தாகவும், கிருமிகளால் குடலில் ஏற்படக்கூடிய தொற்றினை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, கற்கடக சிங்கி கபம், காசம், ஈழையோடு முக்கல், கிராணி, முதிர் இரைச்சல் இவற்றையெல்லாம் போக்கும் என்று அகத்தியர் குணப்பாட நூல் தெரிவிக்கின்றது. கற்கடக சிங்கியை நாம் மருந்தாக பயன்படுத்துகின்ற பொழுது முக்கல் என்று சொல்லுகின்ற வயிற்று வலி, வயிற்றிலே சேருகின்ற வாயு அதனாலேயும் சரி, நுரையீரலிலே ஏற்படுகின்ற சளி, இருமல் இவற்றாலேயும் சரி முக்கல் என்கின்ற நிலையையும், கிராணி என்று சொல்லுகின்ற பொழுது நீர்த்த பேதி இவற்றை போக்கக்கூடியதாகவும், காசம் என்கின்ற நிலையிலே சளி, இருமல் இவற்றை போக்குவதாகவும், ஏழை என்கின்ற பொழுது கோழையை வெளித்தள்ளக்கூடியதாகவும் இந்த கற்கடக சிங்கி விளங்குகிறது. இதனோடு தயிரும் ஓமம் சேருகின்ற பொழுது வயிற்றுப்போக்கு இவற்றை நிறுத்துகிறது. வயிற்றிலே ஏற்படுகின்ற வலி, எரிச்சல், புண்கள் இவற்றையெல்லாம் ஆற்றுகின்ற ஒன்றாக திகழ்கிறது. சாதாரணமாக வயிற்றிலே பசியின்மை என்கின்ற நிலை ஏற்படுகின்ற பொழுது ஓம வாட்டர் என்கின்ற நீரை முன்பெல்லாம் கொடுப்பது வழக்கம். அந்த வகையிலே ஓமம் வயிற்றுக்கு ஒரு அற்புதமான மருந்தாகிறது. தயிர் ஒரு ப்ரீபயாட்டிக் என்கின்ற நிலையிலே இருந்து ப்ரோபயாட்டிக் என்கின்ற நிலையிலே நல்ல பாக்டீரியாஸ்களை உருவாக்கி வயிற்றிலே இருக்கின்ற புண்களை ஆற்றக்கூடிய வல்லமை உடையதாக திகழ்கிறது. தயிர், ஓமம், அதனோடு கற்கடக சிங்கி சேருகின்ற பொழுது அற்புதமான மருந்தாகி நுரையீரலிலே இருந்து குடல் வரையிலே அத்துணை நோய்களையும் போக்க வல்லமை உடையதாக திகழ்கிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.